Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம கறியே இல்லாமல் சூப்பரான ஒரு கறி கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு நான் மீல் மேக்கர் வச்சுருக்கேன். நல்லா தண்ணியிலேருந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் ஒரு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். மிளகாத்தூள் காஷ்மீர் சில்லி பவுட்ரு தான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நார்மல் மிளகாத்தூளே போட்டுக்கலாம். இப்போ அதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்தளவுக்கு ரோஸ்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து அதே கடாயில் நம்ம பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, லவங்கம், பிரியாணி எல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ அது கூட நம்ம சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீறி போட்டிருக்கேன். தேவை ஒரு பெரிய சைஸு வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பழமான தக்காளி கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நம்ம தக்காளியுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்தளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மீல் மேக்கர்லேயும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் நம்ம கிரேவியில் பார்த்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சி கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் வச்சுருக்கேன். வந்து இந்தளவுக்கு வதங்கியிருக்கு. நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் சின்ன சைஸு தேங்காய் கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே நம்ம இதை மிக்சி ஜாரில் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், அது அரைச்ச கிரேவியும் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து கொஞ்சம் நம்மளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சமாக வதக்கலாம். நான் மிக்சி ஜாரு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதில் வந்து குழம்பு வந்து நம்மளுடைய கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இப்போ ஃப்ரை பண்ண மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுடுங்க. அப்புறம் இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இது கூடயே ஒரு ஸ்பூன் கை க கஸ்தூரி மேத்தியை சேர்த்துருக்கேன். இது நம்மளுடைய மீல் மேக்கர் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கறி சுவையிலே இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நம்மளுடைய சைவ கறி குழம்பு ரெடி.